ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இணைச்சட்டம் 27:7. நல்லுறவு பலிகளையும் செலுத்தி அங்கேயே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உணவருந்தி மகிழ்ச்சி கொள்ளுங்கள்.
என் அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் நம்முடைய திருச்சமூகத்தில் வந்து நிற்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தக்கூடிய உங்களுடைய ஜெப வழிபாடுகளை நாம் நினைவு கூறுகிறோம். இதோ முற்காலத்தில் நாம் கொடுத்த கட்டளை, நல்லுறவு பலிகளை செலுத்திட நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இணைந்து உங்களுக்கு நான் காண்பிக்கும் இடத்திலே வந்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவராகிய நம்மை நாடி தேடும்போது நீங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் விதத்தில் உணவை அருந்துங்கள் என்று கற்றுக் கொடுத்தோம். ஆகவே என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் சமபந்தி செய்து உணவு அருந்தும் பொழுதெல்லாம் நாம் உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறோம். இன்றைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கிறேன். குடும்பங்களிலே ஒற்றுமையாக அமர்ந்து கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி அமர்ந்து ஒற்றுமையாக எல்லோரும் இணைந்து உண்ணக்கூடிய காலம் மாறிவிட்டது. என் அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொருவரும் தனித்தனியாக அமர்ந்து உண்கிறீர்கள். ஆனால் அங்கு பகிர்தல் இல்லை. ஒருவருக்கும் மீதம் வைக்காமல் நீங்கள் உண்டு பருகிவிடுகிறீர்கள். உங்களிடத்தில் மேட்டிமை நிறைந்த சுயநல பெருந்தீனித்தனம் காணப்படுகிறது.
என் அன்பு பிள்ளைகளே, இவற்றிலிருந்து விடுபடுங்கள். அம்மா, அப்பா, மகன், மகள், மருமகன், மாமனார், மாமியார் என்று குழுவாக ஒற்றுமையாக எல்லோரும் ஒரே இடத்தில் அமர்ந்து உண்ணுங்கள். அதிலே ஒரு சிறப்பு உண்டு. நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு உண்ணும் பொழுது நாம் அந்த உணவறையிலே வந்து உங்களோடு தங்குவோம். இதோ திருவெளிப்பாடு 3:20 நாம் உங்களிடத்தில் பேசுகிறோம். இதோ கதவண்டையில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவருந்துவார்கள் என்று பொறித்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, உண்ணும் இடத்திலாவது நீங்கள் ஒன்றுபடுங்கள். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உழைப்பதற்காக பல இடங்களுக்கு கடந்து செல்வது சரிதான். ஆனால் நீங்கள் உண்ணும் நேரத்தில் ஒன்றுபடுங்கள். குடும்ப ஜெபத்தில நீங்கள் ஒன்றுபடுங்கள். நீங்கள் குடும்பமாய் எல்லோரும் இணைந்து கூடி ஜெபிக்கும் போது நம்முடைய வல்லமையை பெற்று மகிழ்வீர்கள்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளை தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்மை போற்றுகிறோம். அப்ரஹாமின் தேவனே உம்மை போற்றுகிறோம். ஈசாக்கின் தேவனே உம்மை போற்றுகிறோம். யாக்கோபின் தேவனே உம்மை போற்றுகிறோம். உயிர் தருபவரே போற்றுகிறோம். உணவு மனோமானவரே போற்றுகிறோம். வார்த்தையான இயேசுவே போற்றுகிறோம். வழியான இயேசுவே போற்றுகிறோம். மீட்பரான இயேசுவே போற்றுகிறோம். நல்லாயன் இயேசுவே போற்றுகிறோம். நண்பரான இயேசுவே போற்றுகிறோம். மன்னிக்கும் இயேசுவே போற்றுகிறோம். விடுவிக்கும் இயேசுவே போற்றுகிறோம். அமைதி இயேசுவே போற்றுகிறோம். கீழ்ப்படிந்த இயேசுவே போற்றுகிறோம். மனிதரான இயேசுவே போற்றுகிறோம். நற்செய்தி இயேசுவே போற்றுகிறோம். நற்கருணை நாதரான இயேசுவே போற்றுகிறோம். என்னை ஆளும் இயேசுவே போற்றுகிறோம். என்னில் வாழும் இயேசுவே போற்றுகிறோம். பலியான செம்மறியை போற்றுகிறோம். இறைந்தவரே உயர்த்தவரே போற்றுகிறோம். ஆம் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களோட தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பன், இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் பொறுப்பெடுத்த ஆசீர்வதியும் ஆண்டவரே.
தேவாதி தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை அப்பா, எல்லாம் உங்களால் கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீது இரக்கம் காட்டி வழி நடத்தி செல்வீராக சுவாமி. அப்பா, எங்கள் மீது இரக்கம் காட்டும் ஆண்டவரே. நல்லறவு பலிகளை செலுத்துங்கள், அங்கேயே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உணவருந்தி மகிழ்ச்சி கொள்ளுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே தனிமையாக உணவு சாப்பிடுறாங்க ராஜா. அப்பா தகப்பனே, தாயும் தந்தையும் பிள்ளைகளும் தாத்தா பாட்டி என்ற ஒரு குடும்பமா, ஒரு கூட்ட குடும்பமா வாழ்ந்த காலங்கள் ஆண்டவரே ஏராளம் ஆண்டவரே. இப்போ அந்த குடும்பமே ஆண்டவரே இப்போ ஆண்டவரே ஒன்றில்லை இரண்டில்லை என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு உணவு சாப்பிடக்கூட காலகட்டங்கள் இருக்குது ராஜாவே. அப்பா தகப்பனே, நீர் பொறுப்பெடுத்து கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் நீ நுழைந்து ஆண்டவரே அவர்களுக்குள்ள இரக்கத்தை காட்டி பொறுமையும் அன்பும் சமாதானத்தை கொடுத்து ஒரு திருக்குடும்பமாக ஆண்டவரே ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உமது உழைப்பின் பயனே நீர் உண்பீர், நீ நற்பேரும் நலவும் பெறுவீர். உன் இல்லத்தில் உன் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போலவும் இருப்பார். உண்ணும் இடத்திலேயே உன் பிள்ளைகள் ஒலிவு கன்றுகளைப் போலே உம்மையை சூழ்ந்திருப்பார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கு குடும்பங்கள் சிதறிக்கொண்டிருக்குது ராஜாவே. இன்னைக்கு நீ யாரு நான் யாரு என்று போட்டி போட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது ராஜாவே. குடும்பங்களை பிரிந்த சில நிலையில் இருக்குது ஆண்டவரே. அந்த ஒவ்வொரு குடும்பங்களை சந்தியும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களை நீங்கள் சந்தியும் ஆண்டவரே. இந்த குடும்பங்கள் எல்லாம் நிறைவாக நீ ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்துவீராக சுவாமி. அப்பா தகப்பனே, நீ சொன்ன வார்த்தையின்படி மகிழ்ச்சியாக நீங்கள் உண்ணுங்கள், மகிழ்ச்சி நிறைந்த உண்ணுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இதோ சிறந்த பலிகளை நாங்கள் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, காசோ பொன்னோ பொருளோ அல்ல ஆண்டவரே, எங்களையே உங்களிடம் நாங்கள் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. எங்களையே நாங்கள் பலியாக தருகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜீவனுள்ளவர்கள் ஆண்டவரே. எங்களே உங்களுக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களையே சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் ஆண்டவரே. விண்ணை மண்ணை உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்து எனக்கு ஆசீர்வாதம் உண்டு, சியோன்ல இருந்து எனக்கு ஆசீர்வாதம் உண்டு, நல்வழிகளை எனக்கு காட்டுவார் என்ற விசுவாசம் எனக்கு உண்டு ஆண்டவரே. எங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து அப்பா ஜீவனுள்ள தெய்வத்தை நான் விசுவாசிக்கிறேன், ஜீவனுள்ள கர்த்தாதி கர்த்தரை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. எங்களை பொறுப்பெடுத்து கொண்ட குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வாதத்தை கொடுத்து குடிவெறி ஆவியை முற்றிலுமாக அகற்றி போட்டு எல்லா ஆல்கஹாலும் இயேசு கிறிஸ்து நாமமாக மாற்ற வேண்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமாக நிரப்பிக் கொடும் ஆண்டவரே. குடும்பங்களுக்கு அமைதி நிலையட்டும், குடும்பங்களுக்கு சமாதானம் நிரம்பட்டும், இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதமாய் நிறையட்டும். வல்லமையின் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க ஜெபங்களும் நல்ல தகப்பனே, ஆமேன்.